கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய பிள்ளைகள், நீங்கள் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே சந்தோஷமாக இருக்கிறீங்களா? அல்லது அழுது புலம்புகிறீர்களா? வேதனையாக இருக்கிறீர்களா? கவலை கண்ணீரோடு இருக்கிறீங்களா? பல வலிகள் காயங்களோடு இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. ஆண்டவருடைய பிள்ளைகள் நீங்கள் ஒரு நாளுமே கவலைப்படக்கூடாது, கண்ணீர் சிந்தக்கூடாது. ஏனென்று சொன்னால் ஆண்டவர் எங்களை பார்த்து சொல்கிறார், நீ கவலைப்படாதே, திகையாதே, கலங்காதே அப்படின்னு சொல்லி எங்களை அவர் பலப்படுத்துகிறார். அப்ப இன்றைக்கு நீங்க அழுது புலம்பிக் கொண்டு கண்ணீர் வலி வேதனையோடு இருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். யோவான் 16ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே அவர் சொல்கிறார், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கமடைவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆமேன், அல்லேலூயா. அப்ப என்ன சொல்றான்னு சொன்னா, நீங்க துக்கமடைவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொல்கிறார். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னா, மெய்யாகவே மெய்யாகவே நான் சொல்கிறேன் என்று சொல்கிறார். அப்ப மனிதன் பொய் சொல்கிறவன் இல்லையா? ஆனால் எங்களுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பொய் சொல்லாதவர். பொய் சொல்வதற்கு அவர் மனிதனும் அல்ல, மனம் மாறுவதற்கு அவர் மனு புத்திரனும் அல்ல அப்படின்னு சொல்லி வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அவர் மெய்யாகவே மெய்யாகவே சொல்கிறார், உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி. நீங்க உங்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு கண்ணீர் வேதனைகளோடு நீங்கள் இன்றைக்கு இருந்தாலும் நீங்கள் அதை பற்றி துளி கூட கவலைப்பட தேவையில்லை. ஏனென்று சொன்னால் உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறார், உங்களுடைய துக்கம் சந்தோஷமாக மாறும் அப்படின்னு சொல்லி. அவர் நிச்சயமாக அவர் சொன்ன வார்த்தையை அவர் செய்து முடிப்பார். நீங்கள் ஒன்றை குறித்தும் கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய கண்ணீர் கவலை வேதனைகளை எல்லாம் ஆண்டவரிடத்திலே நீங்கள் சொல்லுங்கள். அப்போது அவர் உங்களை அரவணைப்பார், உங்களுடைய கண்ணீரை துடைப்பார். ஆமேன், அல்லேலூயா. கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். அவர் இந்த உலகத்தை, இந்த வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தவர், சர்வ வல்லவர். உங்களுடைய கண்ணீரை துடைப்பதற்கு அவருக்கு எவ்வளவு நேரமாகும்? லேசான காரியம். கர்த்தரை நம்புங்கள். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அப்ப நாங்கள் இன்றைக்கு கண்ணீர் கவலையோடு அழுது புலம்பிக் கொண்டிருப்பதால் எங்களுக்கு எதுவும் கிடைக்க போறதில்லை. நாங்கள் எங்களுடைய கண்ணீர் கவலை வேதனைகளை எல்லாம் ஆண்டவரிடத்தில் நாங்கள் சொல்லி அழுகிற பொழுது அவர் எங்களுடைய கண்ணீரை துடைக்கிறார், எங்களுடைய விண்ணப்பத்தை கேட்கிறார். ஆமேன், அல்லேலூயா. நீங்க என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், உங்களுடைய வாழ்க்கையில என்ன போராட்டமாக இருந்தாலும் சரிதான், என்ன கவலையாக இருந்தாலும் சரிதான், நீங்க எல்லாவற்றையுமே நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. ஒரு மனுஷன்கிட்ட நீங்க சொல்கிற பொழுது அவன் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான், அவன் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டான்.
ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு உதவி செய்வார். அவர் எங்களுக்காக சிலுவை சுமந்தாரே, எங்களுக்காக மரித்தாரே, எங்களுக்காக இரத்தம் சிந்தினாரே. அப்ப எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்தவர் எங்களுடைய இந்த கண்ணீரை துடைக்க மாட்டாரா? நிச்சயமாக துடைப்பார். எங்களுடைய கண்ணீரை துடைப்பார், எங்களுடைய கவலைகளை மாற்றுவார், எங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றக்கூடியவர் அவர் ஒருவரே. உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் அவரிடம் சொல்லுங்க, அவர் உங்களை மாற்றுவார், உங்களுடைய கண்ணீரை மாற்றுவார், உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார், எல்லாவற்றையும் அவர் மாற்றுவார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.